மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி. மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி. பாங்கோடு துதி போர்க்கு பரிவோடு அருளாசி. பாங்கோடு துதி போர்க்கு பரிவோடு அருளாசி. மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி. ஸ்ரீசக்கரம்தான் அவளின் சிங்கார இருப்பிடம். ஸ்ரீசக்கரம்தான் அவளின் சிங்கார இருப்பிடம். சிவனது இடப்பாகமோ மங்காத மணி மகுடம். சிவனது இடப்பாகமோ மங்காத மணி மகுடம். மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி. சங்கர துதி கேட்க சங்கரன் கண் பொத்தினார். சங்கர துதி கேட்க சங்கரன் கண் பொத்தினார். சடுதியில் காத்திட மாங்காட்டில் நின்றார். மனத்துயர் போக்கிட மாறன் வில்லை ஏந்தினார். மனத்துயர் போக்கிட மாறன் வில்லை ஏந்தினார். மன்மதனை எரித்திட்ட மணலனின் சுந்தரியே. மன்மதனை எரித்திட்ட மணலனின் சுந்தரியே. மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி. எலுமிச்சை கனியேற்றே எழுமிச்சை தீர்ப்பவள். எலுமிச்சை கனியேற்றே எழுமிச்சை தீர்ப்பவள். முக்கனியில் முதல் கனியாம் வனத்தில் வசிப்பவள். ஒரு காலும் கைவிடால் ஓடோடி வருவாள். ஒரு காலும் கைவிடால் ஓடோடி வருவாள். ஒரு காலில் தவம் புரியும் காமாட்சி உமையவள். ஒரு காலில் தவம் புரியும் காமாட்சி உமையவள். மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி. பாங்கோடு துதி போர்க்கு பரிவோடு அருளாசி. மாங்காடு காமாட்சி மணவானில் அவளாட்சி.